இருக்குது. ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்த நாட்டில் ஒரு கட்சி கூட இல்லை. ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது, அது naamtamilar கட்சி மட்டும்தான் இருக்கு.
வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும். அது தமிழர்களின் தார்மீக கடமை. இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது பூமி காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது தாய் நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்களது கரங்களை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
புரட்சி வணக்கம். தற்பொழுது இந்த நாட்டிற்கு அவசிய தேவை உணவு மட்டுமல்ல, நம் இனம் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து நம்முடைய உரிமைகளை பற்றி பேசி நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கின்ற ஆகச்சிறந்த அரசியல் சக்தியை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நீங்கள் துணிகளை நெய்யுங்கள், ஆனால் கோடீஸ்வரனுக்கு பட்டாடையாக உடுத்தாதீர்கள். நீங்கள் விதைகளை விதையுங்கள், ஆனால் எவனும் களவு செய்து கொண்டு போக அனுமதிக்காதீர்கள். நீங்கள் வாக்குகளை செலுத்துங்கள், அயோக்கியர்களுக்கு செலுத்தாதீர்கள் என்பதை ஆணித்தரமாக எடுத்து சொல்கின்ற ஒரே கட்சி naamtamilar கட்சி தான். பிணத்திற்கு பின்னால் நின்று அரசியல் செய்கிறவர்களுக்கு மத்தியிலே இனத்திற்கு பின்னால் நின்று அரசியல் செய்கிற ஒரு கூட்டம் இந்த naamtamilar கூட்டம் மட்டும்தான். பூமியை படைத்தது சாமியா, இல்லை சாமியை படைத்தது பூமியா? கூழுக்கும் பாலுக்கும் அழுகின்ற நாட்டிலே 1000 கோயில்கள் தேவையா என்று கேட்டான் கவிஞன் கண்ணதாசன். நீங்கள் ஒரு சாமி பிடிக்கவில்லை என்றால் அடுத்த சாமியை தேடி போய்விடலாம். ஒரு மதம் பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் மதம் மாறிக்கொள்ள இடம் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது. இதிலே நீங்கள் தெளிவாய் இருக்க வேண்டும். நாம் எவ்வளவோ பாதைகளை கடந்து வந்து விட்டோம். சோர்ந்து கிடந்த தம்முடைய இனமானத்தை தொலைத்து, தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து, எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற ஒரு ஏதிலியாய் இருக்கின்ற இந்த தமிழ் இனத்திற்கு ஒரே ஒரு உணர்வை ஊட்டுகின்ற ஒரு தமிழ் மகன் எழுந்து வந்தான் என்றால் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். தலைவன் தந்த கொடை அப்படித்தான் இருக்கும், அது உறுதியோடு இருக்கும். நீங்கள் எங்களை உடைத்து விடலாம், அடைத்து விடலாம், அதெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா. ஒரே வார்த்தையில் அடக்கம்.
இது கட்சி மட்டுமல்ல, நம் இன உரிமையை மீட்டு தருகிற மிகப்பெரிய கொள்கை கோட்பாடு கொண்ட பேரமைப்பு, உலகளாவிய அமைப்பு. 13 கோடி இருக்கின்ற இந்த தமிழர்களுக்கு இந்த உலகம் முழுவதும் பழகி வாழ்கிறான் தமிழன். ஆனால் அவனுக்கென்று ஒரு நாடு இல்லை, அவன் உணர்வை வெளிப்படுத்த முடியவில்லை. வெறும் 20 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு மக்கள் இனத்தை அடித்து ஒடுக்கினால் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோரும் எல்லா நாடுகளும் ஒண்ணு சேர்ந்துக்குது. ஆனால் 1.5 லட்சம் மக்களை கொன்று குவித்த போது வாய் திறக்கவில்லையே, என்ன? ஏன்? அனாதைகள். ஏனென்றால் சரியான நபரை என் மக்கள் தேர்ந்தெடுக்க தவறிவிட்டார்கள். கத்தரிக்காயை மிக சரியாக வாங்குகிறார்கள், புடவையை மிக சரியாக வாங்குகிறார்கள், அத்தனையும் கலைத்து போட்டு எது சரி என்று தேடி வாங்குகிறார்கள். ஆனால் வாக்கு செலுத்தும் போது மட்டும் அதை மறந்து போய் விடுகிறார்கள். அப்படி மறக்கடிக்க செய்யப்பட்டே வந்திருக்கிறார்கள். 60 ஆண்டுகளாக இனமானத்தை தொலைத்து தன்மானத்தை தொலைத்து பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்களும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கத்திக்கொண்டே இருக்கிறோம். எவ்வளவோ கருத்துக்களை எடுத்து வைக்கிறோம். மற்ற திராவிட கட்சிகளுக்கும் எங்களுக்கும் ஒரே ஒரு வேறுபாடுதான். அவர்களுக்கு கொள்ளைதான் பிரதானம், எங்களுக்கு கொள்கைதான் பிரதானம். அவ்வளவுதான், ஒரே வேறுபாடுதான். ஆனால் இந்த மக்களுக்கு நாங்கள் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும், என் அண்ணன் தொண்டை வத்தி நெஞ்சு வெடிக்க கத்தி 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 எவ்வளவோ பொதுக்கூட்டங்களை போட்டு அவன் ஒரு நிமிடம் பேசினால் ஓராயிரம் புத்தகத்திற்கு சமம், அவன் ஒரு வரி சொன்னால் 1000 வல்லுநர்களுக்கு சமம். அப்படிப்பட்ட மனிதனை காக்க வைத்து இனி அந்த தவறை செய்யாதீர்கள். எங்களை காட்டிலும் உங்களுக்கு இணையான துணையான பாதுகாப்பு கவசம் வேறு ஒன்றுமே இல்லை. சிந்துகிற செங்குருதி செந்தமிழுக்கென்றால் செந்தமிழ் நாடே சிவப்பாகட்டும். naamtamilar.